யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன வழக்கறிஞர் சங்கத் தேர்தல் அது எப்படி டெல்லி ஹைகோர்ட் வரைக்கும் போய் ஒரு பெரிய சட்ட போராட்டமா மாறுச்சு. வாங்க, இந்த விசித்திரமான கேஸோட பின்னணி என்னன்னு ஆழமா பாப்போம். ஒரு எலெக்ஷன் ஏன் இவ்ளோ பெரிய சிக்கலா மாறுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, இந்த கேஸ்ல விஷயம் யாரு ஜெயிச்சா யார தோத்தாங்கிறது இல்ல. அதை விட முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. அந்த எலெக்ஷன் நடந்த முறை, அதாவது அந்த ப்ராசஸ், அது சரியா இருந்துச்சா, வெளிப்படையா இருந்துச்சா? இங்க வெற்றியை விட அந்த தேர்தல் நடந்த விதத்தோட நேர்மை தான் பெரிய கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டு.
சரி, நாம இதை எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டதுன்னு பாப்போம். அப்புறம் அதுக்கு என்ன பதில் சொல்லப்பட்டதுன்னு, கடைசியா கோர்ட் என்ன முடிவெடுத்ததுன்னு ஆராயலாம்.
ஓகே, வாங்க இப்போ நேரா விஷயத்துக்கு வருவோம். கதை நடக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. எங்கன்னா புதுடெல்லி பார் அசோசியேஷன்ல நடந்த ஒரு எலெக்ஷன்ல தான்.
அப்போ பிரச்சனை என்னன்னா, ஒரு பக்கம் தோத்து போன கேண்டிடேட்ஸ் ஐயோ எலெக்ஷன்ல பெரிய தில்லுமுல்லு நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜெயிச்சவங்களும் எலெக்ஷன் ஆபீசரும் அதெல்லாம் ஒன்னும் இல்ல, எல்லாம் ரூல்ஸ் படிதான் நடந்ததுன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவுல நடந்த மோதல் தான் கேஸ ஹைகோர்ட் வரைக்கும் கொண்டு போயிருக்கு.
சரி, முதல்ல தோத்து போனவங்க பக்கம் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுகள் சும்மா சாதாரணமானதில்ல, ரொம்பவே சீரியஸானவ. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, டெக்னாலஜிய தப்பா யூஸ் பண்ணி ஒரு குழப்பத்தை உருவாக்கி தேர்தல் முடிவுகளே மாத்திட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது எப்படி சாத்தியம்? எலெக்ஷன் அன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்னு எல்லாம் சரியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா மதியம் ஒரு மூன்றரை மணிக்கும் மேல அப்படி என்னதான் நடந்தது? மனுதாரர்கள் சொல்றபடி அந்த நேரத்துல தான் ப்ராக்சிமிட்டி கார்டு ஸ்கேனர்ஸ் எல்லாம் வேலை செய்யாம போச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அப்போதான் முறைகேடு பண்றதுக்கான கதவு திறந்து விடப்பட்டுச்சு.
அவங்களோட மொத்த குற்றச்சாட்டையும் ஒரே வரியில சொல்லணும்னா அது இதுதான்: போலி மற்றும் நகல் வாக்குகள். அதாவது அந்த ஸ்கேனர் வேலை செய்யாத நேரத்தை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு தகுதி இல்லாதவங்களையெல்லாம் ஓட்டு போட வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க.
அவங்களோட வாதத்துக்கு முக்கியமான ஆதாரம் இந்த நம்பர்ஸ் தான். பாருங்க, மொத்தம் பதிவான ஓட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆனா ஸ்கேன் பண்ணின கார்டுகளோட எண்ணிக்கை வெறும் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது தான். அப்போ நடுவுல இருக்கிற அந்த நூத்தி எண்பத்தி நாலு ஓட்டுகள் அது எப்படி வந்தது? இதுதான் அவங்க கேக்குற மில்லியன் டாலர் கேள்வி. சரி, குற்றச்சாட்டுகள் எல்லாம் கேட்டாச்சு. இப்போ அடுத்த பக்கம் போவோம். ஜெயிச்சவங்களும் தேர்தல் அதிகாரியும் இதுக்கு என்ன பதில் சொன்னாங்க, அவங்க தரப்பு வாதம் என்னன்னு பார்க்கலாம்.
அவங்களோட முதல் பாயிண்டே இதுதான். ஓகே, ஸ்கேனர் வேலை செய்யல தான், ஆனா அது ஒண்ணுதான் வெரிஃபிகேஷன் கிடையாது. எங்ககிட்ட ஒரு பலமான மேனுவல் வெரிஃபிகேஷன் சிஸ்டம் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதாவது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனை வந்தா கூட அதனால எலெக்ஷன் பாதிக்கப்படாதுன்னு அவங்க உறுதியா சொன்னாங்க.
ஆனா இங்கதான் கேஸ்ல ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. ஜெயிச்சவங்க தரப்பு ஸ்கேனர் பத்தியோ ஓட்டுகள் பத்தியோ அதிகமா பேசல. அதுக்கு பதிலா அவங்க முற்றிலும் வேற ஒரு கேள்விய, ஒரு சட்ட ரீதியான கேள்விய கோர்ட் முன்னாடி வச்சாங்க. வழக்கோட போக்கே மாத்துன அந்த ஒரு கேள்வி இதுதான்: நீங்க இந்த கேஸ விசாரிக்க சரியான கோர்ட்டுக்கு தான் வந்திருக்கீங்களா? இந்த ஒரு சட்ட ரீதியான கேள்விதான் அவங்களோட மிகப்பெரிய ஆயுதமா இருந்துச்சு. இப்போ நாம ஜட்ஜோட தீர்ப்போட மைய புள்ளிக்கு வர்றோம். அவரோட முடிவு ஒரு அடிப்படை சட்ட கொள்கைய சுத்தி தான் இருந்துச்சு.
பாருங்க, மனுதாரர்கள் ஃபைல் பண்ணது ஒரு ரிட் மனு. இந்த ரிட் மனு எதுக்குன்னா, ரொம்ப தெளிவான அநீதி நடக்கும்போது வேகமா ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காக. ஆனா இந்த மாதிரி ஆழமா விசாரிக்க வேண்டிய நிறைய சாட்சியங்கள் தேவைப்படுற ஒரு கேஸ்ல அது சரியான வழியா இருக்காது.
கோர்ட்டோட பார்வையில மனுதாரர்கள் தப்பான வழிய தேர்ந்தெடுத்துட்டாங்க. இதை எப்படி சொல்லலாம்னா, ஒரு கார் என்ஜின்ல பெரிய பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை சரி செய்ய நீங்க ஒரு மெக்கானிக் கிட்ட போகணும். ஆனா அதுக்கு பதிலா நீங்க ஒரு எமர்ஜென்சி டாக்டர் கிட்ட போனா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் இதுவும்.
தேர்தல் முறைகேடுங்கிறது ஒரு சிக்கலான இன்ஜின் பிரச்சனை மாதிரி. அத முழுசா ஆராய்ஞ்சு சரி பண்ண ஒரு மெக்கானிக் தேவை. சட்டத்துல அந்த மெக்கானிக் தான் சிவில் வழக்கு. ஆனா மனுதாரர்களோ உடனடி முதலுதவி மட்டும்தான் கொடுக்க முடியுங்கிற எமர்ஜென்சி டாக்டர் கிட்ட, அதாவது ரிட் மனு கிட்ட போயிட்டாங்க.
அதனால கோர்ட்டோட தீர்ப்பு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, பாருங்க, இங்க யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய்ன்னு கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு தரப்பு சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் வச்சு ஒரு முழுமையான விசாரணை நடத்தணும். அதுக்கு ரிட் மனு சரியான இடம் கிடையாது. அப்போ கடைசியா என்னதான் ஆச்சு? இந்த தீர்ப்ப சுருக்கமா பார்த்துட்டு இந்த கேஸ்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு புரிஞ்சுக்கலாம்.
ஆக இறுதி தீர்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கோர்ட் அந்த எலெக்ஷன் சரின்னும் சொல்லல, தப்புன்னும் சொல்லல. அவங்க தேர்தலை ரத்து பண்ணவும் இல்ல, அங்கீகரிக்கவும் இல்ல. சிம்பிளா சொல்லிட்டாங்க, உங்க புகார்ல நியாயம் இருக்கலாம், ஆனா நீங்க அத முறையா சரியான இடத்துல கொண்டு வரல. அதனால முதல்ல சரியான சட்ட வழியை தேர்ந்தெடுத்து வாங்க.
ஆக இந்த முழு கேஸ்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க தேடுற நீதி எவ்ளோ முக்கியமோ, அந்த நீதியை அடைய நீங்க தேர்ந்தெடுக்கிற பாதையும் அதே அளவுக்கு முக்கியம். கடைசியா இந்த வழக்கு நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. ஒரு ஜனநாயகத்துல நாம ஜெயிக்கணும்னு நினைக்கிற அந்த முடிவு முக்கியமா, இல்ல அந்த முடிவு எடுக்கப்படுற வழிமுறை நேர்மையா இருக்கணுங்கிறது முக்கியமா? யோசிச்சு பாருங்க.